எதிரிகள்ல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து விடுபடணுமா? அப்போன்னா இது ரொம்ப ரொம்ப அரிய வாய்ப்பு. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஜூலை நான்காம் தேதி வரைக்கும் ஆஷாட குப்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு விதமான எதிரிகள் இருப்பாங்க. ஒண்ணு புறப்புறம், இன்னொன்னு அகப்புறம். வெளியே இருக்கிற எதிரிகள் எல்லாமே எப்படி உருவாகுதுன்னா கர்ம வினையால உருவாகுது. அகப்புறமான எதிரிகள், அகப்புற எதிரிக்கு முக்கியமான காரணம் யாருன்னா மனசு. அந்த மனசுக்கு ஆறு விஷயங்கள் கனெக்ட் ஆயிரும். அரிஷட் வர்க்கங்கள் காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியம். இது மூலமா நம்ம வந்துட்டு நிறைய கர்ம வினைகளை சேர்த்து வச்சிருப்போம். அது புறப்புறமா நமக்கு தெரியும் எதிரிகளா. ஆனா அதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்கிற அந்த அரிஷட் வர்க்கங்கள். இந்த அரிஷட் வர்க்கங்களை எதிர்த்து நம்ம நிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற சக்தி நிலை அதிகரிக்கணும். அந்த சக்தி நிலையை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம அதிகமான நேரம் தியானம் பண்ணணும், அகண்ட தியானம் பண்ணணும். ஒரு சிட்டிங் உட்கார்ந்தோம் அப்படின்னா மூணு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஒன்பது மணி நேரம், உங்க சக்திக்கு எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்க அதிகமான நேரம் தியானம் பண்ணும்போது உங்களுக்குள்ள இருக்கிற அரிசட் வர்க்கங்களை உங்களால எதிர்த்து நிக்க முடியும். கர்ம வினைகள் என்ன சொல்லி தருது? ஞானத்தை சொல்லி கொடுக்கும். அந்த ஞானம் உங்க உள்ள இருந்தே நீங்க அந்த ஞானத்தை அடைஞ்சிங்க அப்படின்னா வெளிப்புறமா இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஈஸியா கிளியர் ஆயிடும். நிறைய பேருக்கு சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, காசு கொடுத்து ரிட்டர்ன் வராம இருக்கும். இது எல்லாமே இது காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகளை நம்ம தியானம் மூலமா, ஞானம் மூலமா நம்ம ஆஹ் அந்த கர்ம வினைகளை எல்லாத்தையும் போக்கிக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது அகப்புறமா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா புறப்புறமா இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆயிடும். நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் கூட சீக்கிரமா ஈஸியா குணமாயிடும். இந்த ஆசாட நவராத்திரிகளை நம்ம ஒழுங்கா பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவை எல்லாருக்கும் அனுப்புங்க, மறக்காதீங்க. ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து ஜூலை நாலாம் தேதி வரைக்கும் குப்த நவராத்திரிகள். குப்தம் அப்படின்னாவே சீக்ரெட். இந்த ஞானத்தை சீக்ரெட்டா நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க. ஆனா இப்போ நம்ம எல்லாருமே அந்த ஞானத்தை அடையிறதுக்கு தகுதியா இருக்கும். அதனால இந்த தியானத்தை எல்லாருக்கும் அனுப்பி வைங்க. முக்கியமா இந்த ஒன்பது நாட்கள் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தியானம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய கர்ம வினைகள் கிளியர் ஆகும். அதனால எல்லாரும் அகண்ட தியானம் பண்ணுங்க, விக்ரஸா மெடிடேட் பண்ணுங்க, நிறைய நேரம் தியானம் பண்ணுங்க. அதை போல தியானம் பண்ணும்போது ஞானம் அடையும். ஞானம் அடைஞ்சால் முக்தி கிடைக்கும். முக்தி அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முக்தி. நிறைய பேர் வந்துட்டு கோர்ட்டு கேஸ் பிரச்சனையால அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அது எல்லாமே சீக்கிரமா ஈஸியா கிளியர் ஆயிடும். எதிரிகள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க நிறைய பேர் வெளியே. ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு விலகி போயிடுவாங்க. எப்படின்னா உங்களுக்குள்ள ஆற்றல் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் விலகி போயிடும்.
அதுக்கு இந்த ஒன்பது நாள் ரொம்ப ரொம்ப அரிய வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கலாம்.